மூன்றாவது பகுதியில் பிரார்த்தனைகளுடைய தொடர்ச்சியை முழுமையாகவும் அதில் அர்ச்சனை, நிவேதன மந்திரங்கள், காலையில் பூஜையை தொடங்கினால் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், மாலையில் பூஜையை தொடங்கினால் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் தீபாராதனை, பிரார்த்தனை இவைகள் சொல்லப்பட்டுள்ளது. பிரதான பூஜை அடுத்து தொடங்கும் பொழுது அதில் முதலில் பிரார்த்தனை, அடுத்தது பிராணாயாமம், சங்கல்பம் போன்றவை சொல்லப்பட்டுள்ளது. பகுதி 4இல் பிரதான பூஜையின் தொடர்ச்சியும் அதில் சங்கல்பத்தின் தொடர்ச்சி தொடர்ந்து சொல்லப்படுகிறது. பின்பு அஷ்டமி திதி வரும்பொழுது அதில் ஸ்மார்த்தர்களுக்கு, ஸ்மார்த்தர்னா சைவர், மற்றவர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய நாளாகும். அதே போன்று வைஷ்ணவ சம்பிரதாயம் கொண்டவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் ஸ்ரீ ஜெயந்தி என்று கொண்டாடுகிறார்கள். பாஞ்சராத்திர ஜெயந்தி என்று சொல்லக்கூடியது, ஸ்ரீ ஜெயந்தி என்று சொல்லக்கூடியது சூரிய உதயத்தின் போது அஷ்டமி திதி என்று உள்ளது அன்று கொண்டாடப்படுகிறது. இதன் விக்னேஸ்வரனுடைய பூஜையில் உத்தியாபனம் என்று சொல்லக்கூடிய யதாஸ்தான பூஜையும் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிறகு இதில் கண்டா பூஜை, கலஜ பூஜையும் சொல்லப்பட்டுள்ளது. இதில் ஸ்ரீ கிருஷ்ணனின் தியானத்தில் குறிப்பிட்ட மந்திரங்கள் மட்டுமே இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீதமுள்ள மந்திரங்கள் பகுதி 7இல் பார்க்கலாம். இந்த வரலாற்றில் அனைத்து விதமான பூஜை முறைகள் தெளிவாகவும் விரிவாகவும் கூறப்பட்டுள்ளது.